ஷோ, அந்த சாரி ஒரு டிராப் பண்ண கொடுத்து காலையில 7:30க்குள்ள நிப்பேன்னு சொன்னாங்க. மணி 8 தாண்டியாச்சு, இன்னும் காணோம். ஷோ, அம்மா வேற பார்த்தா ஆட போறாங்க. மேக்கப் ஆர்டிஸ்ட் வரேன்னாங்களே, இன்னும் காணோம். காலையில இருந்து மூணு மட்டும் ஃபோன் பண்ணியாச்சு. ஆண்டவே ஆண்டவேன்னு சொல்றாங்க தவிர இன்னும் வீட்டுக்கு வந்த பாடில்ல. எப்ப கிளம்பி எப்ப போகிறதுக்கு? ஷோ, ஹலோ, எப்பவுமே வரேன் வரேன்னு சொன்னீங்க, இன்னும் உங்களை காணோம். டைம் என்ன தெரியுமா? 8 o'clock மேல போயிட்டு இருக்கு. எனக்கு 9:30க்குள்ள மண்டபத்துக்கு நிக்கணும். சாரி டிராப்பிங் வேற நீங்க கொண்டு வரேன்னு சொன்னீங்க, இன்னும் காணோம். எப்ப புடவை கட்டி எப்ப மேக்கப் போட்டு எப்ப போறது? டைம் ஆச்சுங்க, சீக்கிரம் வாங்க.
அடப்பாவி, என்ன ரெடி ஆகலையா? ஏதோ அடுத்தவங்க கல்யாணத்துக்கு போற மாதிரி அசால்ட்டா நிக்கிற. ஏ, கிளம்பலையா நீனும்? டைம் ஆயிட்டு, அம்மா வேற கத்திட்டு இருக்காங்க. சொந்தக்காரங்க எல்லாரும் வந்தாச்சு. நீ கிளம்பாம ஹாயா சுடிதார் போட்டு போன் பேசிட்டு இருக்க. ஏட்ட அத்தான் தானே பேசிட்டு இருக்க? இப்பமா போன் பேசுறதுக்கு உனக்கு நேரம்? ரம்யா, மகா ரெடி ஆயிட்டா என்ன? டைம் ஆயிட்டு, இன்னும் அரை மணிக்கூர்ல கார் வந்துரும். அவளை சீக்கிரம் ரெடி ஆயிட்டு ஹாலுக்கு வர சொல்லு. சாமி கும்பிட்டுட்டு தான் போனோம். அம்மா, நீங்களே இங்க வந்து கொஞ்சம் பாருங்க. அவ இன்னும் கிளம்பல. சுடிதார் போட்டுட்டு ஹாயா அத்தாண்ட போன் பேசிட்டு இருக்கா. கொஞ்சம் வந்து பாருங்க.
ஏய், நான் என்ன ஹாயா போன் பேசிட்டே இருக்கேன்? என்ன பார்த்தா உனக்கு எப்படி தெரியுது? அவட்ட ஒண்ணும் பேசல. நான் பியூட்டிஷியன் வரேன்னு சொல்லிட்டு இருந்தாங்க, இன்னும் டைம் ஆச்சு, காணல. இது வரைக்கும் மூணு மட்டும் கால் பண்ணியாச்சு. கிட்ட வந்துட்டே வந்துட்டேன்னு சொல்லுவாங்க தவிர வந்த பாடில்ல. வந்ததுக்கு அப்புறம் தான் கிளம்ப முடியும்.
இன்னும் பியூட்டிஷியனே வரலையா? அதானே பார்த்தேன், காலையில இருந்து பியூட்டிஷியன் வந்த மாதிரி இல்ல, மேக்கப் பண்ண மாதிரி இல்லையே அப்படின்னு. ஏய், எவ்வளவு நேரம் ஆச்சு தெரியுமா? சொந்தக்காரங்க எல்லாரும் வந்தாச்சு. அம்மா விளக்கு கூட ஏத்தியாச்சு. திருநாரெல்லாம் பூசிட்டு அதுக்கப்புறம் தான் நம்ம கூட்டிட்டு போகணும்னு வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. நீ இன்னும் ரெடி ஆகாம உட்காந்துட்டு இருக்க. ஷோ, நல்ல பியூட்டிஷியன் தான் புக் பண்ண போ. கூட இருக்க போன் போட்டு பாரு. ஐயையே, நீ இன்னும் கிளம்பலையா? எதுக்கு போய் நிக்க? டைம் ஆயிட்டு. மணி எத்தனை தெரியுமா? 8:40 ஆயிடுச்சு. 9:30க்கு நம்ம இங்க இருந்து கிளம்பியே ஆகணும். நீ இப்படி நிக்க? ஏன்? என்ன என்னாச்சு ரம்யா? ஏன் இப்படி நிக்க? ஏமா, ஆட தெரியாதவங்களுக்கு தெரு கோணம்னு சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரி இவ ஏதோ மேக்கப் ஆர்டிஸ்ட் வரலையா, சாரி டிராப் பண்ண கொடுத்தவங்க வரலையா, கதை சொல்லிட்டு இருக்காமா. நீ எல்லாம் அந்த காலத்துல என்ன மேக்கப் ஆர்டிஸ்ட் கூப்பிட்டா மேக்கப் பண்ணிட்டு இருந்த? இருக்கிற கண்மையும் பவுடர் பான்ஸ் பவுடர் டப்பாவும் போட்டு அடிச்சுக்கிட்டு பொண்ணு மாதிரி கிளம்பல. அதே மாதிரி இவ்வளவு பேசாம கிளம்ப சொல்லுமா, டைம் ஆயிட்டு. அத்தான் வேற காலையிலே இவளுக்கு ஃபோன் பண்ணிருக்காங்க, இவ எடுக்கல. எனக்கு ரெண்டு மட்டும் ஃபோன் பண்ணியாச்சு, அவ கிளம்பிட்டா கிளம்பிட்டாளா கிளம்பிட்டாளான்னு.
ஏய், கொஞ்சம் வாய மூடுறியா? கேப் கிடைச்சிட்டா போதும், ஏதாவது பேசி வா. உனக்கு கல்யாணம் வரல, அப்பா அம்மா மாதிரி ஒரு பான்ஸ் பவுடரும் ஐடெக்ஸ் மையும் ஒரு குங்குமமும் வாங்கி தரேன். வச்சுட்டு நீ ரெடியாகி பாப்போம். ஆ, எந்த பேசுவா. வந்தாச்சாமா, கிட்ட வந்துட்டாங்க, இப்ப வந்துருவாங்க. 5 நிமிஷம் தான். சாரி எல்லாம் ஃபோல்ட் பண்ணி தான் இருக்கு. ஜஸ்ட் மேக்கப் பண்ணும், சாரி டிரா பண்ணும், அவ்வளவுதான். ஹாஃப் அன் ஹவர்ல கிளம்பிடுவேமா.
நான்லாம் ஒன்ன மாதிரிலாம் ஒண்ணும் இப்படி பண்ணிட்டு இருக்க மாட்டேன். வல்லவிக்கு புல்லும் ஆயுதம்னு சொன்ன மாதிரி இருக்கிற மேக்கப் வச்சு நான் கிளம்பி போயிருவேன். தாலி கட்டு முடிச்சதுக்கு அப்புறம் அழகா எல்லாம் இது பண்ணிட்டு சூப்பரா மேக்கப் பண்ணிட்டு போட்டோ ஷூட் எடுப்பேன். முடிஞ்சு போச்சு. உன்ன மாதிரிலாம் எனக்கு படம் நினைக்க தெரியாது. இருக்கிறத வச்சு அட்ஜஸ்ட் பண்ணி போறவன் நான். சரிம்மா, அந்த வந்துட்டாங்க போல, சத்தம் கேக்கு. சீக்கிரம் கிளம்பு, டைம் ஆயிட்டு பத்துக்க. 9:30 மணி கிளம்புனா கரெக்டா இருக்கும். 10:30க்கு தாலி கட்டு, அதுக்குள்ள போயிடணுமா என்ன? யாரு அத்தான் தானே போன் அடிக்காங்க. பேசு பேசு, உனக்கு நல்ல நல்ல கொடை கொடுப்பாங்க. வாங்கம்மா நம்ம போவோம். அவ கிளம்புனா கிளம்புதா, கிளம்புனா இருக்கா, நமக்கு என்ன?
டேய் மாப்பிள, இப்பதான் மாப்பிள்ளைக்குள்ள 10 பொருத்தமும் வந்திருக்கு. வேஷ்டி சட்டையா கலக்குறப்போ செம்மையா இருக்குடா. டேய் மாப்பிள, வேஷ்டி எல்லாம் அவுந்துடாத, நல்ல பெல்ட் போட்டு டைட்டா கட்டிட்டேடா. வேஷ்டி எல்லாம் முன்ன பின்ன கட்டி பழக்கமே இல்ல. அப்புறம் மேடையில போய் அவுந்து இருந்து விழுந்துடக்கூடாது, பாத்துக்க. கூட ஒரு பெல்ட்னாலும் போட்டு டைட்டா கட்டி விட்டுடா. கவலையே படாத. நானும் என் கல்யாணத்துக்கு இப்படிதான் பயந்துட்டு இருந்தேன். அப்புறம் வேஷ்டி கிட்ட பழகிக்கிட்டேன். ஒரு ஃபங்க்ஷனா கட்டிட்டு போக வேண்டாமா? எப்பவும் பேண்ட் சட்டையிலேயே அலைய முடியுமா? கவலையே படாத, ராத்திரி வர அவ்வளவே செய்யாது மாப்பிள. அதுக்கப்புறம் ஒன்னும் பிரச்சனை இல்லையே. உனக்கு வாய் வர வர ரொம்ப கூட்டிட்டுடா.
வாப்பா, என்னப்பா பொண்டாட்டியை கூட்டிட்டு வரலையா? அதான் கூட்டிட்டு வந்திருக்க வேண்டியதுதானே.
அம்மா, அவளையெல்லாம் காலையில எங்கேயும் அழைச்சு கூட்டிட்டு போகவே முடியாது. எந்த ஃபங்க்ஷனுக்கும் அவ காலையில வந்துடவே மாட்டா. அப்படி எழுப்புனே ரெண்டு பேத்துக்கு சண்டை தான் நடக்கும். எதுக்கு காலையில சண்டை போட்டு இருப்பானே? அதான் நான் கிளம்பி வந்துட்டேன். அப்பதே போன் பண்ணி எழுப்பி விட்டுட்டேன். இந்நேரம் எந்திரிச்சு குளிச்சு கிளம்பிட்டு இருப்பா. மண்டபத்துக்கு கூட்டிட்டு வந்துட்டேம்மா. கல்யாணத்துக்கு நீ ஃபுல்லா அங்கதான் நிப்பா.
அப்படியாப்பா, இந்த காலத்து பிள்ளைங்க எல்லாம் எங்க? எங்க காலத்துல எல்லாம் 4 மணி 5 மணிக்கு எந்திரிச்சு புருஷனை எல்லாத்துக்கும் வேலைக்கு அனுப்புவோம், எல்லா வேலையும் வீட்டு வேலையும் செய்வோம். இந்த காலத்துல அப்படியா? எந்திரிச்சு ஒரு புருஷனுக்கு ஒரு காப்பி போட்டு கொடுக்கறதுனாலே கஷ்டமா இருக்கு. சரி சரி, இப்ப எதுக்கு அதெல்லாம்? வாப்பா, நீ சாப்பிடல, வா சாப்பிடலாம், டைம் ஆச்சு.
அம்மா, வயிறு ரொம்ப பசிக்குமா. காலையில எந்திரிச்சு குளிச்சு பட்டு வச்சு எல்லாம் கட்டினதா ரொம்ப பசிக்கு. நீங்க சொன்னான்னு சொல்லாட்டும் ஒரு ஃபுல் கட்டு கட்டணும்னு தான் வந்தேன். அம்மா, உங்க கை பக்கத்துல இட்லி சாம்பார்லாம் வச்சிருக்கீங்களா?
எல்லாம் இருக்கு மதன், வா சாப்பிடலாம்.
அப்பாடா, நல்ல வேலை போயிட்டான். மகாக்கு ஃபோன் பண்ண வேண்டியதான். காலையில இருந்து 3 மட்டும் ஃபோன் பண்ணியாச்சு, எடுக்கவே மாட்டேக்கா. அவ்வளவு பிஸியா இருக்காங்க போல இருக்கு மேடம். தங்கச்சியாவது பரவாயில்ல, ஒரு ஃபோன் அடிச்சு ஒரு ரிங்லே அட்டன் பண்ணிருக்கா. என்னத்தான் அப்படின்னு. சரி சரி, அவளுக்கு ஃபோன் பண்ணி பார்ப்போம். ஹலோ, ஆ மகா, என்ன மேடம் ரொம்ப பிஸி போல இருக்கு. காலையில இருந்து எத்தனை முறை ஃபோன் பண்ணிருக்கேன்னு போனை பாரு, அட்டன் பண்ணவே மாட்டேக்க. அவ்வளவு பிஸியா? சரி சரி, ரெடி ஆயிட்டியா? டைம் ஆச்சு.
இல்லங்க, இன்னும் ரெடி ஆகல. பியூட்டிஷியன் வந்துட்டு இருக்காங்களா, நீங்க தெருக்கிட்ட வந்துட்டேன்னு சொன்னாங்க. டைம் ஆயிட்டு. சாரி எல்லாம் வேற டிராப் பண்ண கொடுத்துருந்தேனா, அவங்க வந்தாலும் கிளம்பவே முடியும்.
ஏய், இன்னைக்கு நம்ம கல்யாணம் தெரியுமா என்ன? இவ்வளவு அசால்ட்டா இருக்க? டைம் ஆல்ரெடி 8:45 தாண்டி போயிட்டு இருக்கு.
சாரி உனக்கு தெரியாதா? டெய்லி கடைக்கு வரும்போது சாரி கட்டிட்டு தானே போவேன். அந்த மாதிரி கட்ட வேண்டியது தானே? இல்ல மாமாவை கூப்பிட்டுக்க வேண்டியதானே? நான் வந்தனாலும் சாரி கட்டி விட்டுருப்பேனே.
போங்க கார்த்திக், அது கடைக்கு சும்மா கேஷுவலா நம்ம கட்டிட்டு போவோம். அந்த மாதிரி கல்யாணத்துக்கு கட்டி நிக்க முடியுமா? நல்ல ப்ரீ பிளேட்டிங் எடுத்து ஒரு 11 மடிப்பு 12 மடிப்பு வச்சு ஜம்முன்னு கட்டினா தானே அந்த ஜுவல்ஸ் எல்லாம் போடும்போது அழகா தெரியும். கொடுத்துட்டேன், என் ஃப்ரெண்டுக்கு தெரிஞ்சவங்க தான், அதான் ஒன்னும் சொல்லறதுக்கு வழி இல்ல. இதான் வந்துட்டு தான் இருக்காங்க. அந்த வந்துட்டாங்க. சரி நான் அப்புறமா கூப்பிட்டுமா, டைம் ஆயிட்டல.
ஏய் போன கட் பண்ணிடாத. கங்க்ராச்சுலேஷன் மகா. இனி நீ நான் கிடையாது, நாம்னு இருப்போம், சரியா?
என்ன டாக்டர், இதை எதுலயும் பாத்துருக்கேனே. நீ நான் சொல்லும் போது உதடு வெட்டாது, நான் சொல்லும் போது மட்டும்தான் உதடு வெட்டும். கரெக்டா?
ஏய் லூசு, எல்லாமே உனக்கு வேண்டியதுதான் போ. சரி சரி வா, எனக்கு எங்க வீட்டுக்கு வந்துதாங்கன்னா ஆகணும், பாத்துக்கிறேன்.
பார்க்க தானே போறோம். இதை தானே ஒரு வாரமா சொல்லிட்டு இருக்கீங்க. சரி சரி, அவங்க வேற நிக்காங்க, எதுவும் நினைச்சுக்கிடுவாங்க. ஏதோ ஒரு ஹாஃப் அன் ஹவர்ல வந்திருக்கேன்.
ரம்யா, உங்க அக்கா கிளம்பிட்டாளா இல்ல இன்னும் கிளம்பிட்டே தான் இருக்காளா?
அத்தான், அவ அவ்வளவு லேஸ்ல கிளம்புற மாதிரி தெரியல. வீட்டுல ஒரு மேக்கப், வீட்டுல 1.5 மணி நேரம். இங்க இன்னும் இப்பதான் அடுத்த மேக்கப். விடிஞ்சிரும் போங்க. இங்க அவளை பாக்குறதுக்கு முன்னாடி என்ன பாக்கணும்னு வைங்களேன், அழகா என்ன கல்யாணம் பண்ணிருக்கான்ல. நான் எப்பவுமே சிம்பிளா தான் இருப்பேன், மேக்கப்லாம் ரொம்ப விரும்பவே மாட்டேன். என்ன பாருங்க, மேக்கப் போட்ட மாதிரி ஏதாவது தெரியுது.
இது மட்டும் உங்க அக்கா காதுக்கு கேட்டு உன்னை உண்டு இல்லைன்னு ஆக்கிடுவா. சரி சரி ரம்யா, ப்ளீஸ் எனக்காக அவ பண்ண மேக்கப் வர போதும். நீ நேச்சுரலாவே பியூட்டியா தான் இருப்ப அப்படின்னு ஏதாவது ஐஸ் வச்சு கூட்டிட்டு வா ப்ளீஸ், டைம் ஆயிட்டு.
அத்தான், அவ இப்பமா வந்துட மாட்டா போல இருக்கு. அவ சும்மையே கடைக்கு போறதுக்கே அவ்வளவு மேக்கப் பண்ணுவா. கல்யாணம் சும்மாவா? இன்னைக்கு உங்களுக்கு காலையில கல்யாணம் இல்ல, சாயங்காலம் ஆயிரும். என்ன பாருங்க.
ஓய், இந்த புடவையில செம்மையா இருக்க. இன்னைக்கு நம்ம கல்யாணம் தெரியுமா? இவ்வளவு நாள் எவ்வளவு வாய் பேசியிருப்ப, இனிமேல் நான் பேச போறேன், நீ கேட்டுட்டு இருக்க போற.
நல்லா இருக்கனா? சூப்பரா இருக்கனா? Thanks. நீங்க கூட அப்படிதான் செம்மையா இருக்கீங்க. உங்களை இவ்வளவு நாள் பேண்ட் ஷர்ட்லயே பார்த்துட்டுனா இன்னைக்கு பட்டு வெட்டி சட்டையில அடி தூளா இருக்கீங்க.
கடவுளே, இதெல்லாம் உங்க அப்பா தான் நடத்தக்கூடிய விஷயம். உங்க அப்பாவுக்கு பாக்கிறதுக்கு கொடுக்கணும் இல்ல. என் பிள்ளைக்கு நல்லபடியா கல்யாணம் நடக்கணும், நல்லா இருக்கணும் அப்பா.
அக்கா அக்கா ரெண்டு பேரும் மேட் ஃபார் ஈச் அதரா சூப்பரா இருக்கீங்க. என் கண்ணே போட்டும் போல இருக்கு, அவ்வளவு அழகா இருக்கீங்க.
Thank you Ramya.
என்னங்க, நமக்கு கல்யாணம் ஆகிட்டு. ஏய்! இனிமேல் நான் வெறும் மகாலட்சுமி இல்ல, மகாலட்சுமி கார்த்திகேயன். கார்த்திக், என்ன கண்கலங்காம கடைசி வரை பாத்துக்கிடுவீங்கல்ல? என் வாழ்க்கையை உங்க கையில ஒப்படைக்கேன். இனியும் நான் நஷ்டமோ லாபமோ கூடுதல் குறவோ எல்லாம் எனக்கு நீங்க தான்.
கண்டிப்பா கண்டிப்பா செல்லம். என்னையே நம்பி வந்த பொண்ணு நீ. உன்னை காலம் முழுக்க கண் கலங்காம கடன் வாங்கியாவது காப்பாத்துவேன். போதுமா?
ஏய், என்ன கடன் வாங்கி காப்பாத்துவீங்களா?
ம், நல்லாவா இருக்கா? என்னால நம்ம பூமாரி அவகிட்ட வர முடியாது. அவளோட கம்பேர் பண்ணும்போது பரவாயில்லன்னு சொல்ல முடியும். சரி, எப்படியோ அவளுக்கு வாழ்க்கை நல்லா இருக்கு. இவரும் பாவம்ல, நல்லா இருக்கட்டு கார்த்திக். ஒவ்வொருத்தங்களுக்கு வாழ்க்கையும் எங்கேயோ தொடங்கி எங்கேயோ வந்து எப்படியோ முடியும்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரிதான் இந்த பூமாரிக்கும் கார்த்திக்குக்கும். பூமாரி கார்த்திகை தான் கல்யாணம் பண்ணா ஒத்த காலில் நின்னா. ஏன் இவர் கல்யாணம் பண்ணல நான் உயிரோடயே இருக்க மாட்டேன்னு தான் நம்மகிட்ட பேசியிருக்கா. காலம் எல்லாத்தையுமே மாத்தும், எல்லாமே ஒரு நாள் மாறும். விக்ரம் கூடயே வாழ மாட்டேன், வீட்டுக்கு வந்துருவேன்னு சொன்னவா இப்ப விக்ரம் இல்லாம நான் வாழ மாட்டேன்னு சொல்றா. இதுதான் நேரப்பலன்னு சொல்றது. கடவுள் நமக்குன்னு என்ன எழுதியிருக்காரோ அது கண்டிப்பா அந்த நேரத்துல கண்டிப்பா நடக்கதான் செய்யும். இன்னாருக்கு இன்னாருன்னு நம்ம நினைக்கிறது இல்ல, மேல இருக்கிறோம் எழுதுறது நம்ம நடக்கிறோம், அவ்வளவுதான். சரி, நல்லா இருக்கணும் இவங்களும்.
வாங்க வாங்க சிஸ்டர், வாங்க வாங்கம்மா. நல்லா இருக்கீங்களா? வாங்க வாங்க.
வர்றோம். வாழ்த்துக்கள் வாழ்த்துக்கள் டாக்டர், வாழ்த்துக்கள்மா. தம்பி, நாங்க காலையிலே வந்துட்டோம். கல்யாணம் எல்லாம் இருந்து பார்த்தோம் தம்பி, ரொம்ப சந்தோஷம். எங்க ஒரு டாக்டர் ஊருக்கே நல்லது பண்ணுறாரு, அவருக்கு சீக்கிரம் கல்யாணம் நடக்க மாட்டேங்குன்னு ரொம்ப வருத்தமா இருந்து இன்னைக்குதான் வருத்தமே போச்சு பாருங்க. அம்மா, எங்க ஊர் டாக்டர் நல்லபடியா பாத்துடுங்க. இவர் எங்க வீட்டு புள்ள மாதிரி.
ஆ சரிங்கம்மா, கண்டிப்பா. சாப்பிட்டீங்களா? சாப்பிட்டுட்டு தான் போகணும்.
ஆண்டி, வீட்ல எல்லாரும் வர வேண்டியதானே ஆண்டி? அங்கிள் எல்லாத்தையும் கூட்டிட்டு வர வேண்டியதானே?
இல்ல டாக்டர் தம்பி, எல்லாரும் சேர்ந்துதான் வரதா இருந்து. மூத்தொன்னு குழந்தை பிறந்திருக்கு, பொம்பளை பிள்ளை, 2 நாள் தான் ஆகுது. அதனால பிள்ளைய பார்க்கணும் எல்லாரும் காலையிலே தேடிட்டு போயிட்டாங்க. நானும் பொண்ணியும் தான் இருந்தோம். இன்னும் பூ மாதிரியா வீட்டுக்காரரும் வந்துட்டு இருக்காங்க. வந்தோடனே எல்லாரும் சேர்ந்து அங்கதான் போறோம். அதான் வர முடியல தம்பி, இன்னொன்னு நாங்க வரோம் வீட்டுக்கு எல்லாரும். டாக்டர், ஒரு நாள் பொண்டாட்டியை கூட்டிட்டு எங்க வீட்டுக்கு வாங்க டாக்டர்.
கண்டிப்பாம்மா, ஒரு நாள் கூட்டிட்டு வர்றேன். வாங்க, போட்டோக்கு எடுத்துக்கலாம்.
என்னங்க, அது யாருங்க? எங்க வீட்டு பிள்ளைங்கன்னு சொல்லுவாங்க.
அது வேற யாரும் இல்ல, ரொம்ப வேண்டப்பட்டவங்க தான். மதன் இருக்கான்ல, அவனோட ரிலேட்டிவ்.
ஏம்மா போதும், போஸ் கொடுக்கணும் ஒரே போஸா இருக்கு. அங்க இருந்து பார்க்க சகிக்கல. ரொம்ப குறுக்கப்பட்டு வளைச்சிட்டு இருக்காத, புறம் நிமிர முடியாது. போட்டோ எடுத்ததெல்லாம் போதும், வெளியே போட்டோ ஷூட் எடுக்கணும். வெயில் போயிருமா, வெளியே வாங்க. போட்டோ ஷூட் இருக்குல்ல, அதான் வாங்க.
எனக்கு இப்படிதான் நிக்க பிடிச்சிருக்கு, உனக்கு என்ன? நான் இப்படிதான் வளைஞ்சு நிப்பேன், நிமிர்ந்து நிப்பேன், என் அத்தா மேல சாஞ்சு கூட இருப்பேன். உனக்கு என்னடி?
என்னது, என்ன சொன்ன இப்போ? அத்தானா? அத்தான்னா கூட உனக்கு பேச வருமா? மகா மகா இப்படியே சொல்ல சூப்பரா இருக்கு. அந்த மூட் வைப் செம்மையா இருக்கு நீ அத்தான்னு கூப்பிடும் போது.
ஓ கடவுளே, இதுக்கு நம்மளை வச்சுக்கிட்டு அடிக்கிற லூட்டியும் ரொமான்ஸா தாங்க முடியலையே. எனக்குன்னே நம்ம கிட்ட வச்சு வச்சு செய்வா போல இருக்கேன். எக்ஸ்கியூஸ் மீ, உங்க ரொமான்ஸ்லாம் அப்புறமா வச்சுக்கிட்டீங்களா? தயவு செஞ்சு வாங்க, என்னால தாங்க முடியல. ஆ மேடம், அப்படியே கொஞ்சம் ஸ்மைல் சார், கொஞ்சம் ஸ்மைல் பண்ணுங்க சார்,
ஸ்மைல் பண்ணுங்க. வாவ், சூப்பரா இருக்கு இந்த பேக்ரவுண்ட். இப்படி ஒரு போட்டோ எடுத்து ஹால்ல, நம்ம பெட்ரூம்ல மாட்டி வச்சிட வேண்டியதுதான்.
பெட்ரூம்ல எடுக்கிறதுக்கு வேற போட்டோஸ் இருக்கு, அது நாளைக்கு. இது ஒன்லி ஆல்பம்.
ஆ ஓகே சார். ஆ அப்படி பாருங்க. ஆ.